அஞ்சு டிஸ்பிளே, அஞ்சு டிஸ்பிளேயும் பத்து நிமிஷத்தில் ஒட்டுக்கு ரெடி பண்ணிட்டுருக்கேன். பார்ப்போம். அஞ்சு மாடல் டிஸ்பிளே வந்திருக்கு. அந்த அஞ்சு மாடல் டிஸ்பிளேயும் ஒரு ஒன்று ஒட்டணும். இன்றைக்கி தேதினா இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஃபஸ்ட்டு இதை ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே முதல்ல அவங்க கம்பெனி டைப்பில் வந்து அழகாக ஸ்டிக்கர் போட்டு விட்டுருப்பாங்க. ரெண்டாவது திருப்பு அந்தளவுக்கு நம்ம பண்ண முடியாது. நம்ம இப்போ ஓடுறது வந்து ஓரளவுக்கு கிரிப்பாக இருக்கணும். ரெண்டாவது திருப்பு டிஸ்பிளே கம்ப்ளைண்ட் வேறு டிஸ்பிளே மாட்டோன்னா மாற்றணும் அப்படின்னா மட்டும் இது பிரிக்கணும். அந்தளவுக்கு இதை ரெடி பண்ணுறது. அடிக்கடி நம்ம பிரித்து மாட்டுற டைப்பாக இருந்தால் இவ்வளோ பேஸ்ட் போட தேவையில்லை. நம்ம இந்த இடம் மாட்டினா அவ்வளோதான். இனி இது எதனைக்கு வேலைக்கு வந்தால் வேறு எதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் நீ பிரிக்கணும். ஓகே, இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
இது நீட்னஸாக இருக்காது. அந்த ஸ்டிக்கர்னால் நீட்னஸாக இருக்கும். ஆனால் ஸ்டிக்கர் வந்து அந்தளவுக்கு கிரிப்பாக பிடிக்காது. அது கம்பெனி தரப்புலேருந்து வர ஸ்டிக்கர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டாம் தரப்பு நம்ம போடுற ஸ்டிக்கர் அந்தளவுக்கு கிரிப்பாக இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்க வேண்டியிருக்கு. இது Vivo model. ஓகே, ரெண்டாவது ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம் கழிச்சு இதை நம்ம எடுக்கணும். ரிமூவ் பண்ணோம்னா எல்லாம் ஓகே ஆயிரும். ஓகே, இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகே, மூணாவது மாடல் ஓகே ஆயிடுச்சு. ம் இது கவரில் வச்சுட்டு ஒரு ஒரு மணி கழித்து எடுத்து நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும். Samsung set. Okay,
ஐயா கலர் வாங்கி தரட்டா?
வேணாம் தாத்தா, வேணாம் வேணாம் தாத்தா.
ஆ
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆமாம், சாப்பிட்டாச்சு சோறு.
ஆ சரி தாத்தா,
டீ குடிக்க விட்டு படுத்து கிடந்தேன், எந்திரிக்க வாரேன்.
சரி குடிச்சு வாங்க. ம் ஆ சரி தாத்தா.
வரட்டா?
சாம்சங் மாடல். இது நாலாவது நாலாவது காம்போ.
ரஃபேல் வராங்க பாரு, போ. ஓடி போ. ரஃபேல் எங்க நிற்கிறான் பார்த்து வா. ரஃபேல் இல்லைன்னா கூப்பிடு.
ஓகே, இது நாலாம் மாடல். நாலாவது சாம்சங் ஓகே ஆயிடுச்சு. இது அஞ்சாவது மாடல். இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
ம்
அது உட்காரு ஒரு நிமிஷம்,
எவ்வளோ நேரமா ஆகும்?
ஒரு நிமிஷம் உட்காரு.
நீ தான் வீட்டு
கடைசி மாடல் விவோ.
ஓகே, நன்றி. பத்து நிமிஷத்தில் அஞ்சு.